மிக்கிக்குள்ளே அவர் தான் வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறாரு. சரி, அண்ணன் கையாலே போட்டு விடுங்களா? என்ன அண்ணி? ஓகே, விருப்பம் அண்ணியை காட்டுவோம். மாரண்டு போகிற டைமில் ஒன் சைட் இருக்கு தெரியல. அப்படி யாரும்
சரி, அப்படி இல்லை.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako pathu. So இப்போ வந்து நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் கல்லடி பீச்சில் இருந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு பின்னாலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலாந்துலேருந்து டூரிஸ்ட் வந்துருக்கிறாங்களா, அவங்களோட கொஞ்சம் உரையாடியாச்சு. என்னென்னா அவங்களுக்கு வீடியோக்கு வாரதுக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால் முகத்தை காட்டாமல் திரும்பி இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் என்ன வீடியோ உங்களுக்கு தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி வீடியோ தான். ஸோ இப்போ வந்து நான் கல்லடி பீச்சில் நின்று கொண்டு இருக்கிறேன். இப்போ என்னோட ஊருக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு போக வேணும். ஸோ அங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தம்பியோட பர்த்டே, அந்த பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ண சொல்லி சர்ப்ரைஸாக அவர் அண்ணா கேக் நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மிக்கிக்குள்ளே அவர் தான் வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறாரு. மிக்கிக்குள்ளே அவர் வந்தாலே எப்படியும் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும் வீடியோனே அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோ அமையும்னு சொல்லி நான் இப்போவே சொல்லிக்கொள்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோ கிளிக் போகலாம். ஓகே, வணக்கம் கிருஷ்ணராம். என்ன thank you சொல்கிறேன், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வேண்டாம், வணக்கம் வேண்டாம்.
டென்ஷன் ஆகிட்டான் அவங்களோட. ஓகே, வணக்கம். என்ன பேர்? கிருஷ்ணராம் என்ன அப்படிதானே?
யா,
கிருஷ்ணராம். ஓகே, கிருஷ்ணராமுக்கு இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
பர்த்டே.
பர்த்டே. எத்தனையா பர்த்டே?
Key birthday.
He birthday. He பர்த்டேண்டா?
21.
ஏன் அப்போ ஹீ பர்த்டேன்னு சொல்கிறது? என்ன 21 பர்த்டேன்னு சொல்கிறீங்க? அப்போ ஹீ பர்த்டேன்னு சொல்கிறாங்க.
ரீசன் தெரியாமலா வந்திருக்கீங்க?
ரீசன் தெரியாது. அதான் நீங்கள் ஹீ பர்த்டேன்னு சொன்னால் அதான் கேட்குறேன். என்ன
நான் 21வது பிறந்த நாள் இருப்பாங்க.
21 பிறந்த நாள். அப்போ He birthday 21 20 பண்ணணும்னு சொல்லலாம்.
ம்.
அப்படிதானே என்ன இங்கிலீஷில் 21.
ஓ,
அப்போ ஹீ பர்த்டேண்டா
சிறப்பு பிறந்த நாள்.
சிறப்பு பிறந்த நாள். அதுதான் ஓகே, அது உண்மை சரியா? அதாவது வந்து இன்றைக்கு 21வது பிறந்த நாள் சொல்லக்கூட உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை வந்து தன்னிச்சு அடுக்கிறதான நாள் இன்றைக்கு. அது இன்றைக்கு உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீடம் தராங்க.
ம்.
அப்படி என்ன கொடுத்தீங்களா? வீட்டை ஹீ தந்தவங்களா இன்றைக்கு? ஆ தந்தாங்களா?
தந்தாங்க.
என்ன ஹீ தந்தாங்க? எத்தனை நம்பர் கீ? ஆ
பைக்கியே தந்தாங்க. போயிட்டு வரட்டாங்க கடைக்கு.
சரி, ஓகே. என்னண்டா இதுதான் விளக்கம் சரியா? நீ வந்து நீங்கள் எடுக்கிற முடிவுகளை சரி உங்களோட வாழ்க்கையில் வந்து தன்னிச்சையாக செயற்படுறதுக்கான பர்த்டே தான் இது. அதாவது நீ வந்து நீ ஃப்ரீடமாக இருக்கணும் சரிதானே? அதாவது நீ வேலைக்கெல்லாம் போகணும், உழைக்கணும் என்ன அப்படின்னு சொல்லி, அதாவது எங்களோட வாழ்க்கைக்கான அப்டேட் ஆன நாள் இன்றைக்கு 21வது பிறந்த நாள். கிருஷ்ணராம 21வது பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி எங்களுடைய Palugamam Ammu surprise gift delivery என்ன தெரியும் தானே? ஓகே, அதுக்கு வந்து கேக் நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணட்டாம்னு சொல்லி உங்களை பிடிச்ச பர்சன் ஒரு ஆள் சரிதானே அனுப்பியிருக்கிறாங்க. பெஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அழகான கேக் கொண்டு இந்த பட்டர்ஃப்ளை எல்லாம் பறக்குது என்ன வடிவா, அப்படிதானே?
ம்.
சரி, ஓகே. பட்டர்ஃப்ளை பறக்குதுன்னு சொல்லக்கூடிய யோசிச்சுக்கொள்ளணும் வேறண்டானே, வேற இருக்கும்.
ஓ,
சரி, கேட்க முந்தி சொல்லுவோம், என் பர்த்டே யார் யார் கிஃப்ட் தந்தாங்க?
எல்லாரும் தந்தாங்க.
எல்லாரும் தந்தாங்க. எல்லாரும் மட்டும் சொன்னால் அப்போ நிறைய பேர் தந்திருக்காங்க உங்களோட ஸ்பெஷல் பர்த்டே உங்களோட. அப்படி எங்கெங்கே போனேன் இல்லை பர்த்டே?
வேட்டைக்கு எங்கே காலையில் வளமையாக போகிற மாதிரி காலேஜுக்கு போயிட்டு வந்தோம்.
எங்கே போனீங்க? காலேஜுக்கு போனா வேற?
வேறு என்ன இப்போ வந்து சேர்ந்துருக்கோம்.
காலேஜுக்கு போகிறேன்னு வேறு அங்கே போனா மட்டும் அவருக்கு கேள்வி என்ன சிரிப்பை பார்த்தா அவ்வளோ இங்கே என்ன?
அப்படி சரி, இல்லை இல்லை அப்படி எல்லாம் இல்லை.
எங்கே போனீங்க இன்னைக்கு? ஏன்னா இந்த பர்த்டே கிஃப்ட் தந்தாலும் அப்படி தான் சொன்னது எங்கள்கிட்ட.
ம்.
அங்கேயே போயிட்டு வந்தேன். இப்போ வந்து சேர்ந்துருக்குதாமால். ஸோ இப்போ போக சொன்னது. இல்லாட்டி வெளியே வந்துருப்போமே நாங்கள். என்ன எங்கே போனேன் இல்லை?
இல்லை, அங்கே ஒன்றும் போகல.
வெளில போகலையா? அம்மா நிற்காவா பிள்ளை தம்பிராமா நிற்காவா அம்மா? இல்லை இல்லை அப்போ சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை.
எல்லாரும் காலம் போடுங்களா கொஞ்சம்? சரி, எங்கட ஆகுலாம் சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. மிக்கி என்ன அப்படி தானே? ஓகே, எங்கட ஆகுலாம் சொல்லுங்கள், எங்கெங்கே போகணும் நல்லா இருக்கு. சரி, அப்படி கேட்க வைங்க. ஓகே, என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே தானே. என்ன இப்போ ஸ்பெஷலாக வந்து இப்படி கிஃப்ட்லாம் கொண்டு கொடுத்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொன்னாங்க.
ம்.
இந்த கிஃப்ட் தந்தால் வந்து அவங்களே கொண்டு தந்திருப்பாங்க. ஸோ வந்து எங்கள்கிட்ட கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. சரிதானே? யாராக இருக்கும்? யார் யார் தந்திருக்கலாம்? இந்த யார் யார் கிஃப்ட் தந்தாங்க அதுக்கு சொல்லலையே பதில் நீங்கள்.
யார் சந்திப்பாங்க? ஃபேமிலி மெம்பர்ஸ் சந்திப்பாங்க.
ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் யார் ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
இந்த நிறைய பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ யார் யார் இருக்கும் முதல்ல?
எங்கள் எல்லாரும் தான்.
என்ன பேர் சொல்லணும்? உங்க எல்லாருமே எங்களுக்கு யாரும் தெரியாது. என்ன தந்தாலும் ஒரு ஆள் தான்.
அம்மா, அப்பா, அம்மா, அண்ணா, தம்பி.
ஆ அம்மா, ஆ அண்ணா அங்கே இருக்காங்க.
அண்ணா நிற்காரு உள்ளுக்குள்ள.
ஆ என்ன பேர் அண்ணாடே?
அண்ணா நிற்காரு. அண்ணாட தீசன், கஜீவன்,
ஆ ஆ வேறு?
டிலக்ஷன்.
டிலாக்சன். வேறு? சரி, மூணு இருந்தானா?
ஓ,
வேறு?
மூணு பேர் நான் தம்பி இருக்காரு.
தம்பி இருக்காரு. வேறு அவங்க இல்லை. அதாவது என்னென்னு சொன்னால் இந்த கிஃப்ட் தந்தால் வந்து இங்கே இல்லை, சரியா?
ம்.
வேறு வெளியூரில் இருக்கலாம், சம்டைம் இங்கே இல்லாமல் இருக்கலாம். இங்கே இல்லாத டைம்லாம் வந்துட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு குழு தான் இங்கே இல்லை. இப்போ கிஃப்ட் தந்தாலும் இங்கே இல்லை. இங்கே இல்லைன்னு சொன்னால் இப்போ உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்லிட்டீங்க, சரியா? நீ அவங்களோட வழிக்கு வாரேன் நான்.
ம்.
இங்கே இல்லை, சம்டைம் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம், அல்லது ஃபேமிலிக்கு அப்பாற்பட்ட ஆளாகவும் இருக்கலாம், இனி ஃபேமிலிக்கு வரப்போகிற ஆளாகவும் இருக்கலாம்.
அப்படியே தெரியும் இல்லை.
என்ன சொல்லணும் நீங்கள்? நீ இன்றைக்கு வந்து சொல்லிக் கொள்ளலாம். அதாவது இன்றைக்கு தான் சொல்லியாச்சு, திறப்பு பிறந்த நாள் என்ன, இன்றைக்கு வந்து ஓப்பன் எல்லாம் வந்து திறந்து விட்டாச்சு.
ஓ,
ஆ இனி பட்டாம்பூச்சி பறக்கணும்.
பறக்கும்.
வாட்ஸ்அப்பில் ஆவல் பண்ணி என்ன இனி பர்சனலாக இருக்கிற எல்லாம் வந்து இனி பட்டாம்பூச்சியுமே பறக்கணும்.
ஆல்ரெடி ஓப்பன் ஆயிருக்கு.
அதுதான் பட்டாம்பூச்சிலேயே கேக் கொண்டு வந்தேன் நான்.
வேற பூச்சி கிடைக்கலையா?
என்ன
வேற பூச்சி கிடைக்கலையா?
அதான் பட்டாம்பூச்சி எங்கே கிடைச்சிருக்கு? அதான் பட்டாம்பூச்சி பர்த்டே இன்றைக்கு. சரி ஓகே, நான் இப்போ உண்மையை சொல்லி சொல்கிறேனே, ஒரே உண்மையை சொல்கிறேன்.
ம்.
ஒரு ஆள் தான் வந்திருக்காங்க இங்கே வரையலாத சுச்சுவேஷனில், அதாவது இங்கே வரலன்னு சொல்கிறதுக்காக. நீங்கள் இன்வைட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். அப்படி பெரும்பாலும் வந்து பர்த்டேக்கு இன்வைட் பண்ணலை,
நாங்கள் யாரையும் இன்வைட் பண்ணல பர்த்டேக்கு.
யாரையும் பண்ணலையா? அண்ணாக்கள் சொல்லலையா பர்த்டே வாங்குறான்னு? அப்படி கூப்பிடல.
கத்திரிங்க கூப்பிடல.
அப்போ அவங்களா தான் வந்தவங்க. நீங்கள் அப்படியா சொல்லாமே வந்த நீங்கள்? ஆ திடீர் முடிவு வேணே. சரி ஓகே. ஆனால் இது வந்து தந்தால் இந்த வரையலாத சுச்சுவேஷன்லாம் வந்தாங்க.
அப்படி யாருப்பா?
சரி, ஃபேமிலி தவிர ஃபேமிலிக்கு அப்பாற்பட்டாக்க தாரண்டா யார் யார் இருக்காங்க?
எமிலிக்கு அப்பாற்பட்டார்கள்.
ஓ,
அந்த அளவுக்கு தெரியும் இல்லை.
என்னென்ன
நீங்கள் இருக்கீங்களா ப்ரோ?
யார் யார் இதை சொல்லணும்?
ஆ, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அதை சொல்லலையே இப்போ.
என்ன
ஆ, எங்க அம்மா அங்கே நிற்காவா? தம்பி அம்மா நிற்காவா?
அம்மா நிற்க.
எங்கே விடத்த இருக்க வாரையில?
இல்லம்மா, நான் இருக்கேன்.
இல்லை இல்லை, விடத்த விடத்து வாங்க. நீங்கள் வீடியோ கொடுத்தவில்லை, இப்படி எங்கே முன்னுக்கு வாங்க. அவட இருங்க இருங்க நீங்கள் அவட இருங்கன்னு நான் சொன்னேன் நான். ஓகே, என்னோட அம்மாட்ட நான் அம்மா வரது சரியா? கேள்வி ஒன்று கேட்கணா விளங்கலே என்னண்டு என்ன சொல்லிக்கொள்றேன் சரியா?
கேட்க.
கேட்க நான் சொல்லிக்கொள்றேன். நீ என்னண்டா மகன் பர்த்டே அம்மண்டைக்கு சரியா? நீ உங்களுக்கு வந்து இன்றைக்கு இன்வைட் பண்ண போகிறோம். அந்த ஆள் ஒரு பிள்ளை தான் தான் அனுப்புறது, இப்படி கிஃப்ட் எல்லாம் கொடுக்கட்டாம்னு சொல்லி. சரியா? ஓகே, அவங்களை ஏற்றுக்கொள்கிறீங்களா அந்த கிஃப்ட் அப்போ? ஆ, அது அவங்களோட மருமகளாக இருந்தா, வருங்கால மருமகளாக இருந்தா ஏற்றுக்கொள்ள தான் வேணும். வேணே பிரச்சனை இல்லையா? அப்போ ஒரு பிரச்சனை இல்லை. யாரு தேவை இல்லையா? கூட்டி சரி ஆள் அப்படியா?
நீங்க போனதுக்கு ஒரு அடி.
இப்படி இப்படி அப்ப அம்மா சொல்லித்தா வேணே ஓகேன்னு சொல்லி அப்போ கொடுப்போம் வேணே. அப்படிதானே மிக்கி ஆளை கூட்டி தருவோமா? சரி, கூட்டி தரக்கு முதல் வந்து அந்த பிள்ளை தான் அந்த சாக்லேட் இருப்போம்மா உங்களுக்கு நிறைய சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று கொடுக்கட்டாமன்னு சொல்லி. சரியா?
ம்.
மிக்கி கொடுங்க, பிரச்சனை இல்லை, பாவம் தானே.
ஆ.
சரி, பிள்ளை அந்த லவ்வர் தந்தக்குள்ளே நம்ம பறிக்கக்கூடாது. வேறு யாரும் மாட்டா பிரச்சனை இல்லை, பறிக்கலாம். லவ்வர் தந்தக்குள்ளே நம்ம வைக்கக்கூடாதானே. சரி, ஓகே. அப்படி யாரும் இருக்குதா லைஃப்பில் தம்பி? என்ன இருக்குதா இல்லையா? இருக்கா?
இல்லை,
என்ன ஓமண்டல் எப்படி ஆடுது இல்லையா? ஃபர்ஸ்ட்டு ஓமண்டல் ஆடினது.
அப்படியெல்லாம் இல்லை தரும்.
சரி, அம்மா இருக்கிற என்ற பயப்படுறாரு தம்பி. சில நம்ம ஒன் சைட்டா இப்போ லவ் இப்போ நீங்கள் கொலிச்சுக்கு போகணும்டா என்ன?
சரி
இப்போ கொலிச்சுக்கு போகிற டைமில் ஒன் சைட்டாக இருக்க வரியல்ல. அப்படி யாரும் ப்ரப்போசல் எதுவும் வந்ததா?
சரி, அப்படியெல்லாம் இல்லை. அதனால நாங்கள் அக்செப்ட் பண்ணுறதில்ல.
வந்துருக்கியா? அப்போ வந்துருக்கியா? அப்போ வந்துருக்கேனே.
ஓ வந்து
அம்மா தெரியுமா அப்படி வந்தாண்டு?
உண்மையெல்லாம் வட்டக்கதை.
அம்மா தெரியுமா அப்படி இப்படி தம்பி ப்ரப்போசல் வந்தா தெரியுமா? விருப்பம் கேட்டு சொன்னா தம்பி
அவர் என்ன சொல்லுவாரு.
சொல்லிடுவாருன்னு. அப்போ பிரச்சனை இல்லை, அது அந்த வேணே. என்னண்டா தம்பிக்கு வந்து தம்பியை வந்து பிடிக்குமா அந்த பிள்ளைக்கு? சரிதானே? அவைக்கு வந்து இப்போ வேற வந்து ஒரு வயசு தான் குறைய வேறையும் விட. சரி, அவருக்கு வந்து 10 20 வயசு, 19 இப்போ 20 வயசு.
நீ ஒரு ராசா.
அவ வந்து சரி, தம்பியை வந்து பிடிச்சிருக்குதான். இன்றைக்கு ஃபஸ்ட்டுக்கு வந்து அம்மாட்ட தான் ஃபஸ்ட்டுக்கு வந்து பெர்மிஷன் கேட்கட்டான், கிஃப்ட் கொடுக்கியாண்டு கேட்டு தான் கொடுக்கட்டாமன்னு சொல்லி அனுப்பியிருந்தான். ஓகே தானே அம்மாவுக்கு? பிரச்சனை இல்லையே. இப்போ நாங்கள் போன அப்புறம் பிரச்சனை படக்கூடாது, என்ன நேரே ஏறிக்கணும். இல்லை தேவையில்லை கொண்டு போங்கன்னா பிரச்சனை இல்லை, எங்களுக்கு நல்ல தான் சாக்லேட்லாம் இருக்கு, நாங்கள் இடத்துக்கு போயிடுவோம்.
நீங்க எப்ப போவீங்க வீட்டுக்கு?
என்ன அம்மா சொல்லணும்? ஓகே தானே, பிரச்சனை இல்லையே.
என்னோட தம்பியா? ஓகே.
தம்பி ஓகேன்னா உங்களுக்கு ஓகேயா? அப்புறம் பிடிக்கலன்னு சொல்லக்கூடா. என்ன நேரடியாக இப்போ சொல்லிக்கொள்ளணும். எல்லாரும் இருக்கா, எல்லாரும் சாட்சிக்குவோம். சரி, யார் யார் இருக்கிறாங்க சொல்லுங்க.
ஆ
இந்த நிற்கிற யார் யார் உங்களோட சொந்தக்காரங்களா? யார் யார் என்ன முறைன்னு சொல்லுங்க.
அது அன்னைக்கு அவ சித்தி இருக்காவு, பெரியம்மா, அண்ணி, அம்மம்மா, அண்ணி.
மற்றது ஆ யாரு? அண்ணி யார் அவங்களா?
ஓ
நீங்கள் அண்ணி பிரச்சனை இல்லை, ஓகே அவன் சொல்லுவோமா? பிரச்சனை இல்லை. மற்றது வாங்க, பெரியம்மா ஓகேவா?
பெரியம்மா.
தம்பியோட மருமகளா, அது உங்களோட மகன் மருமகளா? சரியா? மற்ற சித்திக்கு ஓகேயா? ஓகேயா? மற்ற எல்லாரும் தம்பிக்கு ஓகேடா. அண்ணி வருது தம்பி, சரியா? என்ன அண்ணி ஓகே விருப்பம்? அண்ணியை காட்டுவோம் ரெண்டு.
ஓ
சரியா? ஃபோட்டோ பிரேமில் அண்ணியோட ஃபோட்டோ இருக்கு.
அவன் பாக்கெட்டுக்குள்ள கத்தியெல்லாம்
அவ ஓகே இல்லையா?
ஆ என்ன குத்துறாங்க அண்ணிக்கா?
கத்தியெல்லாம் பத்தியா ஊத்துறது.
அண்ணியை குத்துறா அண்ணா குத்துறாக்கா? அவன் யோசிக்கா நான் ஒரு ஆள் பார்க்கலன்னு நீ பார்த்துட்டியாடா வாங்கடா அப்படியாடா? சரி ஓகே. இப்போ வந்து என்னடா ஒரு டாஸ்க் தான் சரியா? நீ நிறைய பேர் சொல்லியிருந்தேன், நான் சொல்லித்தரேன், ஒரு உண்மையை சொல்லித்தரேன். இப்படி தான் பிள்ளை அனுப்புறோம்னு சொல்லி அம்மாட்ட சொல்லி அம்மா பெர்மிஷன் கேட்டாச்சு. இருந்தாலும் நம்ம நீங்கள் கெஸ் பண்ணணும் ஏன் யாருன்னு சொல்லி சொல்லுங்க. யாருண்டு?
இல்லாதோண்ட பூரா பகேஷ்
இல்லை நீங்கள் உங்களோட மனசுக்கு இவங்க தருவாங்கன்னு சொல்லுங்க பாப்போமே.
போதும் சாமி.
ஒரு ஆள் தான் வந்துருக்கு சரியா? நான் ஒரே உண்மையை சொல்லுங்க, ஒரு ஆள் தான் கெஸ் பண்ணணும். யாரா இருக்கு?
அம்மா தெரியும்.
அம்மா தான் இருக்கு, வேறு யாரும் இல்லை.
வேறு அண்ணா மாதிரி எல்லாரும் சேர்ந்து.
இல்லை இல்லை, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான் சொல்லணும். யாரா இருந்தாலும் ஒரு ஆள்.
அப்போ அண்ணா செய்தி பேர் இந்த ரெண்டு அண்ணா மாதிரி
யார் அண்ணா? வேறா? இல்லை ஒரு ஆளுன்னு சொல்லியா? ரெண்டு அண்ணா தான் சொல்லல, அது ஒரு ஆள் தான்.
ரெண்டு பேர் ஒன்று.
ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து 5 பேரை கெஸ் பண்ணணும் சரியா? உங்களுக்கு இந்த கிஃப்ட் தரக்கூடிய ஆட்கள் 5 பேர். அதாவது வருஷம் ஒவ்வொரு வருஷமும் பர்த்டே கிஃப்ட் தராங்க. சரி சொல்லுங்க ஆகும். நானே எட்டு என்ன கேட்டுறீங்களா? நீ 5 பேரை கெஸ் பண்ண ஏரியா உங்களுக்கு வருஷம் வருஷம் கிஃப்ட் தராங்க.
அம்மா, அண்ணா,
அம்மா உண்டு. ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ் யார் யார்?
ஃப்ரெண்ட்.
ஆ சரி, ஃப்ரெண்ட்ஸ் உண்டா? ஓகே, எல்லாரும் உண்டா சேப்பமையா?
ம்
ஓகே, அம்மாவும் அண்ணாவும் ஃப்ரெண்ட்ஸும்.
ம் அக்கா.
ஓகே, அக்கா இருக்காங்களா?
ம்
ஓகே. வேறு?
பெரியம்மா.
பெரியம்மா.
ம்
யார் பெரியம்மா?
மணி பெரியம்மா.
வாணி பெரியம்மா. ஓகே, சித்தி இல்லையா? அப்போ 5 தானே, 5க்குள்ள வராது.
ஓ சித்தி.
இப்போ ஒரு ஆள் தூக்கிட்டா
அஞ்சு அஞ்சு போதாது.
சரியா? சித்தியா 6 பேர் என்ன? இப்போ நிற்கிற எல்லாரும் சொல்லி முடிச்சாச்சு அப்படித்தானே?
ம்
சரி ஓகே. இப்போ வந்து ஒரு ஆளுன்னு சொல்லுவோம், இதில் ஒரு ஆள் தான் செஞ்சிருக்கு சரிதானே? ஒரு ஆள்னு சொல்லுவோம், அந்த ஒரு ஆள் தான் சொல்லணும், வேற சொல்லலாம்.
ம் அண்ணா செய்தி பேர்
அண்ணா யார் அண்ணா?
கஜீவன்.
கஜி அண்ணா அங்கே நிற்கிறாங்க.
இங்கே அனுப்பாரு.
இங்கே அனுப்பாரா?
ம்
நிற்கிறாரா? கஜி நிற்க பாருங்க, வரலையா? தெரியல. சரி அஞ்சு கஜி வேணா, கஜி தானே? அப்போ லொக் பண்ணுவோமா?
ம்
லொக் தான் சார், லொக் பண்ணுவோமா?
ம் ம் இல்லை.
ஓகேவா? வேறு யாரும் இல்லை. இப்போ என்னோட அடுத்த டாஸ்க் என்னன்னு சொன்னால், ஒரு ஆள் கெஸ் பண்ணி தெரியுது தானே?
ஓ
இப்போ இந்த ஆள் செய்யலைன்னு சொன்னால் உங்களை ஒரு பாட்டு ஒன்று படிச்சு இல்லை அந்த லவ் பண்ணுற யாருன்னு சொல்லணும்.
ம் ஆ
என்ன ஓப்பனாக சொல்லணும் மண்டை.
தங்கு வராது.
சரியா? ஒரு பாட்டன் படிச்சு காட்டும். ஓகேவா?
ஆ.
ஓகே, என்னன்னா பாருன்னு சொல்கிறேன். ம் சரி, ஓகே. போன வருஷம் பர்த்டே இருக்குதானே? உங்களுக்கு போன வருஷம் பர்த்டே இருக்குதானே? அதுக்கு முதலாவது யூஸ் பண்ண யாரால்? முதலாவது விஷஸ் உங்களுக்கு தான் தெரியும் யாருண்டு. உள்ள தம்பி சொல்லி கொடையில யாருண்டு எனக்கு தெரியும் தானே, மாட்டி தரேனே.
ம்.
சொல்லுங்க சொல்லுங்க யாருண்டு.
நான் மனசுக்குள்ள நினைக்கிறேன், நீங்க வந்த வேலையை பாருங்க.
கையை கொண்டாடான்.
முதலாவது விஷ் பண்ண யாரான்னு சொல்லணும்.
ஃப்ரெண்ட் பில் ஒன்று யூஸ் பண்ணேன்.
யாரு?
ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட் பிள்ளை. யாரால் அது?
உள்ள
அவங்களோட ஃப்ரெண்ட் என்ன?
ஓ.
ஃப்ரெண்ட் பிள்ளை.
ரெண்டு பொடியானி
அப்புறம் நான் போன வருஷம் அந்த ஃப்ரெண்ட் பிள்ளை அம்மா விளையாங்க கொடுங்க இப்போ ஏரியா. போன வருஷம் ஃப்ரெண்டு பிள்ளை ஏரியா, இப்போ ஃப்ரெண்ட் பிள்ளையான்னு எனக்கு தெரியல. சரி, அடுத்தது வந்து ரெண்டாவது விஷஸ்
ரெண்டாவது விஷஸ் மறந்துட்டு.
மறக்கல. சரியா, இதே பிள்ளை கொடுங்களா, மறக்கல. அடுத்தது மூன்றாவது
எல்லாரும் மிஸ் பண்ணுவாங்க.
எல்லாரும் விஷ் பண்ணவங்க. சரி, போன வருஷம் அந்த மாதிரி தான் விஷ் பண்ணியிருப்பாங்க, நிறைய கிஃப்ட் வந்திருக்கு என்ன? அதில் மறக்க முடியாத கிஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூட.
போன வருஷமா
ம் அதாவது எதிர்பாராத கிஃப்டாக இருக்கும். இவங்க வந்து தந்திரிக்க மாதிரி தண்டுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க மாட்டீங்க.
எல்லா கிஃப்ட்டும் நான் எதிர்பார்க்காம தந்தாங்க.
எல்லாம் தந்தவங்க. யார் யார் தந்தாங்க?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தான்.
அதாவது நீங்கள் பிடிச்ச, அதாவது தந்த கிஃப்ட்ல எந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
எல்லா கிஃப்ட்டையும் பிடிச்சிருந்து.
சரி, என்னென்ன கிஃப்ட் வந்தது? நான் மாறி மாறி கேட்கத்தான் வேணும் என்ன? சமாளிச்சா நானும் கேட்கத்தான் வேணும் என்ன இது?
உடுப்புகள் வந்துச்சு,
ஆ வேற?
வேற வாட்ச் வந்துச்சு, எல்லா கிஃப்ட்டும் வந்துச்சு.
ஆ கொச்சு வந்துச்சு. வேற கோல்டில் அப்படி ஒன்றும் வேற இல்லையா? செயின் ஒன்றும் வேற இல்லையா?
கோல்டு வெளில வரல.
சரி, ஃப்ரெண்ட் என்ன வாங்கி தாங்க? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சொன்னீங்க இப்போ நீங்கள் கெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன வாங்கி தந்தாங்க?
அவனால எல்லாம் சேர்ந்து வந்து கேக் கொண்டு வெட்டுவானுகள்.
ம் ஆ இன்றைக்கு வெட்டலையா?
பிரேம பிரேம் கொண்டு வந்து இல்லை இல்லை
போய் இன்னைக்கு வெட்டல. என்ன ஃப்ரெண்ட்ஸ்? ஆ
இல்லை இல்லை அந்த இது காலேஜில் வெட்டினாங்க.
குறைச்சில விட்டு
ஆ காலேஜில் ஒன்று இங்கே வெட்டலையே.
இங்கே வெட்டல. நான் இப்போ நீ வந்தேன்.
ம் சரி, அடுத்தது அவ்வளோதான். சரி, ஓகே. மற்றது அம்மா என்ன வாங்கி தந்தாங்க?
அம்மா தான் எல்லாம் வாங்கி தராங்க.
சரி, ஃபஸ்ட்டு வந்து இப்போ என்னடா விஷயத்துக்கு வருவோம். சரியானே?
ம்.
இப்போ நீங்கள் அண்ணான்னு சொல்லி தானே, அண்ணா இந்த பர்த்டேக்கு என்ன வாங்கி தந்தார் இன்றைக்கு? ஆ ஒன்று.
அண்ணாவா அவரிய ஒன்றுமே வேண்டி தரல.
அப்போ நீங்கள் ஏன் இப்படி கெஸ் பண்ணு? போன வருஷம் என்ன வாங்கி தந்தார்?
போன எல்லாமே இப்போ உடுப்பு வாங்கி தந்தாங்க.
உடுப்பு வாங்கி தந்தார். வேறு அவர் பர்த்டே கிஃப்ட் வாங்கி தர வரா, வாங்கி தர வர.
ஓ.
எப்படி அண்ணாவோட எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு? எந்த அண்ணா பிடிக்கும்? இந்த அண்ணா பிடிக்குமா இல்லை கஜி அண்ணா பிடிக்குமா?
எல்லா அண்ணாவையும் பிடிக்கும்.
இல்லை ஒரு ஆளை சொல்லணும்.
ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
ஆ.
சரி, உங்களுக்கு ஒரு பர்த்டே வாங்கி தருவார் என்ன?
ம்.
மற்றது உங்களுக்கு இன்னொரு இம்பார்ட்டன்ட் ஒரு ஆள் இருக்குன்னு தானே இப்போ வந்து ஏன்னா அதில் ரெண்டு பேர் ஒரு ஆள், ரெண்டு இம்பார்ட்டன்ட்.
ஆ. 10 இயர்ண்ணா.
என்ன பிரச்சனை வந்தால் ரெண்டு பேரையும் சொல்லுவீங்களா ஒரு ஆள்கிட்ட சொல்கிறா?
10 இயர் சொல்லு.
ரெண்டு பேரையும் சொல்லுவீங்க. அதாவது பிரச்சனைகளுக்கு அப்படி உதவி இருக்காங்களா? இந்த பிரச்சனையில வந்து சிக்கல் இல்லை எல்லாத்துக்கும் வந்துருக்காங்க.
ஆ.
அப்போ அண்ணன் தம்பி அப்படி தானே? சரி, இப்போ லாஸ்ட்டாக வந்து அண்ணா தான்.
ஆ.
சரி, அப்போ வந்து எங்களுக்கு என்ன லாஸ்ட்டாக வந்து நான் இப்போ சொன்னேன், ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த பிள்ளை தான். சரியா? ஃபஸ்ட்டு இது கண்ணை மூடுங்க. எங்கடா தம்பி வாடா, கண்ணை மூடா அண்ணாடே.
அவனுக்கு எட்டோன்னு கதை.
சரி, நீ அண்ணா மூடிக்கொள்றா, மூடு, கூட்டிட்டு வாரு.
ம்.
என்ன திறந்து வாக்குற?
நான் திறக்கல.
வடியா வடிவா மூடு. சரி, ஆளை கூட்டிட்டாங்களா?
ம்.
நானே எட்டு என்ன கேட்டுங்களா?
ஆ.
அப்படிங்கிற தெரியும் இந்த மிக்கி மாமா ஆடாமசியா நிக்கக்குள்ளே தெரியும் எனக்கு.
அண்ணா கண்டுபிடிச்சி தெரியல. அப்போ அண்ணா இல்லைன்னு நீ
இல்லை, நான் உள்ள நிற்பேனாக்க, உள்ள நிற்பேனாக்க.
என்னண்டு உள்ள நிப்பேன்னு நினைச்சியா? சரி அண்ணா தானே. என்ன பேர் என்னடா?
ஆ கஜீவன்.
கஜீவன். ஓகே, என்னென்னு சொன்னால் அன்றைக்கு தம்பியோட பர்த்டேயாம். தம்பியோட பர்த்டே வந்து தான் கிஃப்ட் கொடுத்தாலும் கூட அப்படி ஒரு மொமெண்ட்ஸ் வராது. இப்படி சர்ப்ரைஸ் மிக்கி கூட வந்து நான் கொடுத்த தம்பிக்கு ஒரு மறக்காத மொமெண்ட்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தம்பி ரொம்ப பிடிக்குமா அண்ணாவுக்கு.
ம் ம்
சரியா? தம்பி நல்லா நிறைய பிடிக்கும். மற்றது ரொம்ப நாள் உங்கள்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணி, சரியா, தம்பிக்கு வந்து இப்படி ஒரு மொமெண்ட்ஸை க்ரியேட் பண்ணணும்னு சொல்லி தான் இப்படி ஆர்டர் பண்ணியிருந்தார். அண்ணா நேரில் நிற்கிறாரே.
ஓ
அண்ணாவுக்கு என்ன சொல்லலாம்? Thank you சொல்லிடலாம் அது. சரியா? என்ன சொல்லலாம்னு நீங்களே சொல்லிக்கொள்ளுங்க. அண்ணா வாங்க.
நன்றி தருவருன்னு சொல்லி அது.
வரும்னு சொல்லல, நன்றி மட்டும்தானா? எவ்வளோ இப்போ வந்து என்ன சொல்கிற, இப்போ சர்ப்ரைஸாக செஞ்சு அவரே வாங்கி தந்திருக்கலாம்.
ம்
இப்படி சர்ப்ரைஸாக அவ்வளோ செலவழிச்சு அவர் மிக்கி இவ்வளோ வந்து உங்களுக்கு ஒரு இப்படி வித்தியாசமாக மொமெண்ட்ஸ் வந்திருக்காரு.
ம்
லைஃப்பில் இப்படி மொமெண்ட்ஸ் வந்திருக்கா? இப்போ அண்ணா தந்திருக்காரு. இப்போ அண்ணா வந்து இவ்வளோ காலமும் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாம். சரியா? இப்படி செஞ்சது இல்லையா? வேறு யாரும் செஞ்சிருக்காங்களா அப்படி சர்ப்ரைஸ்?
ம்
இந்த காலேஜில் ஒரு சர்ப்ரைஸ் வந்து அதை மறைச்சி போட்டானா? காலேஜில் ஒரு சர்ப்ரைஸ் மறைச்சி போட்டா அம்மா அப்புறம் எனக்கு இப்போ ஒன்று தானே வரக்குள்ள ஒன்றும் பண்ணுறலையா?
பேக்கண்டோலி வட்ட மறந்த பீரோக்குள்ள
ஆ
என்ன அண்ணா பார்த்தானடி அப்படியா? எனக்கு கிஃப்ட் வந்ததா?
லைட்டாக பார்த்து நான் இருந்து.
எனக்கு கிஃப்ட் இருந்ததா? என்னடா காலேஜ்லேயும் வந்து ஒரு சர்ப்ரைஸ் அடிக்கிறோன்னு போயிருக்கா ஆளுக்கு. சரி, அவங்கள்ட்ட சொல்லலை ஓரளவுக்கு.
ஓ தெரியும்.
நான் அதுக்காக தான் வழியாக சொல்லி விருப்பம் மட்டும் தந்தாச்சு. இனிமேல் ஒன்றும் காய்க்கப்பட அம்மா ஏரியா தம்பிக்கு விருப்பம் இல்லைடா சொல்லிடல. அது ஏன்னா விருப்பம் சொல்லியாச்சு, அவனுக்கு விருப்பமா, அதாவது அம்மாட்ட சொல்லட்டாமன்னு சொல்லி அந்த பிள்ளைங்கள்ட்ட நேரடியாக கொடுத்து சொன்னது.
என்கேஜ்மெண்ட் ரிங் மாற்றினா
ஆனால் ரிங் மாத்தின அது எனக்கு தெரியாதா? இதுக்கு நானும் சம்மந்தம் இல்லை, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லையா? அண்ணாவுக்கு நம்பி சரியா? சரி ஓகே. இப்போ என்ன சொல்லலாம்? அண்ணா நன்றி சொல்லிடலாம், வேறு ஏதாவது சொல்லி முடிப்போம்.
வேற என்ன சொல்லி முடிப்போம்? நீ சொல்லி முடிப்போம்.
தம்பி சொல்லுங்க, பேட்டக்காரர் நீங்கள் தானே, ப்ரொவேசி
இப்போ அவரான் சொல்லணும் வேணா நீ அவன் அண்ணாட்ட கேட்குறேன்.
நான் நான் எதிர்பார்க்கல இப்படிலாம் செய்வாருன்னு சொல்லி
நீங்கள் தானே.
ம் சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷமாகி.
அப்படி சொல்லக்கூடாது.
ஆ
நான் லவ் பண்ற புள்ள தான் பண்ணணும்னு எதிர்பார்த்தேன், ஆனா அண்ணா பண்ணிட்டேன்.
வேற வேற
அப்படி சொல்லுங்க, கவலை சொல்லுங்க,
அது சொல்லு வேணாம், அது பிரச்சனை இல்லை. அண்ணா ஒன்றும் கேட்க மாட்டானே. ஆ பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. இப்ப நாங்க தான் சிங்கிள், நீங்க மிங்கிள் ஆயிட்டு போங்க.
இல்ல அது சரிண்ணா.
சரி என்ன அந்த பிரேமை கொடுப்போம் மேனே.
ஓ
சரி அம்மா ஓகே தான் அந்த பிரேம் கொடுக்குறது இல்லை.
என்கேஜ்மெண்ட் பண்ணிருக்காங்க.
ஓகே சரி, அப்போ எடுத்து வாங்க அந்த பிரேம். அம்மா ஃபர்ஸ்ட்டு கேளுங்க, அம்மா அதை பார்க்காதீங்க சரியா? எதுவும் மிருத்தங்கள் இருக்கா? ஹார்ட் அட்டாக் அப்படி எதுவும் இல்லை? அப்படி என்ன பார்த்துட்டாங்க இஞ்சாலே.
புள்ள கொஞ்சம் அழகுதான்,
ஓ வடிவு தானே இருந்தாலும் இங்கே ஃபஸ்ட்டுக்கு பார்க்கக்கூடாது. அப்புறம் யாரும் இல்லை பார்ப்போம் ரிலாக்ஸா.
என்ன கொஞ்சம் ரொம்ப அழகு, ரொம்ப அழகு புள்ள.
ஆ ஆ அண்ணாவை கொடுங்க அப்போ. சரியா? அண்ணாவும் அண்ணி அவங்க கூட நீங்கள் லவ் இருந்தால் சம்மந்தம் இது சரியா? நீங்கள் அண்ணாவும் சேர்ந்து தான் செஞ்சது.
உங்களோட லவ்வரா அண்ணாட லவர்?
ஓ வேறு முகம் வந்துட்டு இப்போ அடுத்து அங்கால பிள்ளை ரொம்ப பெற போகுதா?
ஆ சரியா, அது நாங்கள் பார்த்துட்டு தான்
புள்ளண்டா தான் நீங்க பாப்பீங்க. ஓமா,
எங்கடா அப்படி ஒரு பிள்ளையை காணவே இல்லைண்ணா.
அது இது பிரவேசிக்கிறது தனியாக தந்தரி
என்ன கேளு.
ஓ
ஜோடியா இருக்காங்க புள்ளை.
ஓ ரைட், ஹாப்பி 21st birthday தம்பி அப்படின்னு போட்டிருக்கேனே.
ம்.
சரி, யார் இருக்கிறாங்களே?
அம்மா, பெரியம்மா, பெரியம்மா, அண்ணா.
யார்? பெரியம்மா, அண்ணா. சரியா, அண்ணா தான் கூட அண்ணா செஞ்சது, அண்ணா பெரியம்மா எல்லாரும் சேர்ந்தானே, அப்படிதானே அஜு? ஓகே, சந்தோஷம் தானே?
நாங்க அவங்க பேரே சொல்லுவோம்.
ஹாப்பி தானே? லைஃப்பில் இப்படி ஒரு மூமெண்ட்ஸ் திரும்ப இங்கே ரோமடி சொல்கிறேன் அன்றைக்கு அந்த காலையில் வந்து சொல்லுண்டா பிள்ளை அந்த கொஞ்சம் பிள்ளை வீடியோ பார்க்கும் சரியானே.
ஓ, காலையில வந்தது.
அப்புறம் காலையில் நான் கொடுத்தவன் சொல்லலைன்னு சொல்லும். ஏன்னா நான் இவ்வளோ காய்ச்சி அம்மாட்ட பெர்மிஷன் எடுத்து வந்துட்டேன், எடுத்து வந்த அப்புறம் என்ன ஆச்சு இப்போ நீ சொல்லலைன்னு சொன்னா சரி ஓகே, ரெண்டு பேரும் சேர்த்து அப்புறம் தேங்க்யூன்னு சொல்லி முடிப்போம்.
அது சரி.
பிள்ளைக்கும் அண்ணாவும் சேர்த்து.
தங்கி சொல்லுவாங்க, இன்னொரு கிஃப்ட் இருக்கிறார்.
என்ன இருக்காடாப்பா இது சொல்லி தானே தெரியும், இந்த கான்செப்ட் எனக்கு தெரியாது, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
அது இப்படிதான், அது இப்படி.
இல்லை பிள்ளையா அண்ணா நான் கொடுக்காரு.
அண்ணா கொடுத்தா அண்ணா இப்போ கொடுத்தா அண்ணாட புள்ள அவரோட புள்ளைய காட்டல, காட்டினா தானே தெரியும்.
நான் நினைச்சேன் சில பிள்ளைய லவர் அவன் காட்ட விரும்புறான் இல்லையே. சரி அண்ணனோட கையாலே போட்டு விடுங்க, என்னென்னு காட்டுங்க அவன் திறந்து ஃபஸ்ட்டு.
வெறும் பொக்ஸாவும் இருக்கலாம்.
வாவ், கோல்டில் ஒரு ரிங். சரியா, மினு மினுக்குது என்ன. சரி அண்ணன் கையாலே போட்டு விடுங்களா.
ம்.
கை தட்டுங்க.
என்கேஜ்மெண்ட் நடக்குது. கட்டிமலம் கட்டிமலம்.
ரைட் ஓகே, இதுக்காக நீ நன்றி சொல்லல, அது கட்டி பிடிச்சி கத்தி எதாவது செய்யணும் என்ன, கட்டி பிடிச்சி கத்தணும் இது வழியே.
ஒரு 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 இல்லாட்டி உங்களை காதலியை நினைச்சு ஒரு பாட்டு பாடுங்க, இல்லாட்டி ஒரு கவிதை சொல்லுங்க.
பாட்டு பாடுங்க.
ஆளை விடுங்கடா சாமி,
சரி நான் சொன்னா நான் சொல்லித்தரேன் நடிச்சா நீ ஆச்சு எமோஷனல் ஆகிறா இல்லை, நான் சொல்லித்தரேன்.
அதான்
கட்டி பிடிச்சி கத்து அண்ணாவை.
எமோஷ்னலா சொல்லுங்க.
எங்களுக்கு தான் அதெல்லாம் வராது, கத்துறதெல்லாம்
அது பழக்கம். எமோஷ்னல் நாங்க என்ன, நாங்க டெய்லி ஹாப்பியா
சரி ஓகே,
எங்களுக்கு.
இருக்கிறதால எமோஷ்னல் இல்லை எங்களுக்கு.
அப்படியா ஹாப்பியாக இருக்கிறீங்க அண்ணா?
அதான்
அப்படி தானே
ம்.
நாங்க
எமோஷனலாக பழகிறல்ல?
இல்லை.
எமோஷ்னலா விடுறோம் என்ன,
ஆ ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிற அப்படியா? ஃப்ரெண்ட்ஸாக பழகிற அப்படியா?
ஓ,
அதெல்லாம் கற்று வருது இல்லை என்ன? சரி, அதுக்காக நீ இரவைக்கு ரூமுக்கு போய் கத்துறல என்ன? சரியா ஓகே.
அப்படி எல்லாம் பாருக்குள்ள
அப்படி எல்லாம் இல்லை.
சரி அழகான கேக் வந்துருக்கு தானே. சரி அண்ணா வந்து தம்பி இங்கே வந்து
பட் பட் வெட்ட மாட்டீங்களா?
ஓ, வெட்டுவோமே.
வெட்டுவோம் என்ன? பர்த்டே செலிப்ரேட்.
நீங்க?